பழைய குற்றால அருவியில் திடீர் வெள்ளத்தால் சிறுவன் உயிரிழந்ததன் எதிரொலியாக மெயின் அருவியின் தடாகத்தில் சங்கிலி தொடர் வளைவுகளை அமைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தற்பொழுது நிலவும் சூழல் என்ன தங்கம், விவரிங்க.
வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் வருகின்ற 26ஆம் தேதி வரை கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ள நிலையில் வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. அது மட்டுமின்றி குற்றாலத்தில் சீசன் காலம் மே மாத இறுதியில் ஜூன் மாதம் முதலில் தொடங்கும் நிலையில் பழைய குற்றால வெள்ளத்தில் சிறுவன் அடித்து செல்லப்பட்டு சடலமாக மீட்பட்ட எதிரொலியாகவும் குற்றால அருவிகள் அணை பகுதியில் மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ச்சியாக பல்வேறு அருவி பகுதியில் பல்வேறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் முதற்கட்டமாக தீயணைப்புத்துறை சார்பில் ஆய்வாளர் பிரதீப்குமார் தலைமையில் முன்னெச்சரிக்கை பணிகள் மேற்கொண்டு வரப்படுகிறது. அந்த வகையில் மெயின் அருவியில் உள்ள தடாகத்தில் பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு சங்கிலி தொடர் வளைவுகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை தீயணைப்புத்துறை வீரர்கள் சுற்றுலா பயணிகள் வெள்ள காலங்களில் தடாகத்தை விட்டு தாண்டி செல்லாமல் இருக்கும் வகையிலும் பாதுகாப்பு வளைவுகளை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சீசன் காலகட்டங்களில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் தற்போது கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் வெள்ளத்தின் சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தின் எதிரொலியாகவும் இப்பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.